அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல ஆனி உத்திர தரிசனம் எப்பொழுது வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனி உத்திரம், மார்கழி திருவாதிரை, சித்திரை திருவோணம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மாசி சதுர்த்தசி ஆகிய 6 முறை நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஆனி உத்திரத்துல நடைபெறக்கூடிய திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரையில நடைபெறக்கூடிய திருமஞ்சனமும். இந்த 2 நாட்கள்லையுமே மட்டுமே அதிகாலையில அபிஷேகம் நடக்கிறது. மற்ற நாட்கள்ல மாலை நேரத்துல அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடராஜ பெருமானோட இந்த அபிஷேகத்தை காண்பது மிகவும் புண்ணியமான ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையில ஆனந்தத்தை அடைய ஆணி திருமஞ்சன நாள்ல ஆனந்த கூத்தனை வணங்குவது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025ஆம் வருடத்துல ஆனி உத்தர தரிசனம் எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்தா ஆனி மாதம் 18ஆம் தேதி, ஜூலை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமையன்று ஆனி உத்தர தரிசனம். இந்த நாளை நாமும் பயன்படுத்தி ஆணி திருமஞ்சனத்தை கண்ணுற்று சிவபெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.